Jungle. Audio Jungle.
தேவையற்ற கேள்விகள் பதில் கூற மறுப்பு. அதிமுக ஆட்சிக்கு எதிராக வாக்களித்தவர்களுக்கு கூட வாய்ப்பு கொடுத்து துணை முதல்வர் ஆக்கினோம். அவர்கள் துரோகம் செய்து விட்டார்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி கூறினார். இதுகுறித்து தேனி மாவட்டம் போடியில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு எந்த பதிலும் கூறாமல் தேவையற்ற கேள்விகளை என்னிடம் கேட்க வேண்டாம் என்று காரில் புறப்பட்டு சென்றார். இபிஎஸ் பொய் சொல்கிறாரா? ஜெயலலிதா மறைவுக்குப் பின் அதிமுக ஆட்சியை பாஜக தான் காப்பாற்றியதாக பொதுச் செயலாளர் பழனிச்சாமி கூறியிருந்தார். இது குறித்து இன்று செப்டம்பர் பதினாறு பேசிய அமுமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக இல்லை. அதிமுகவின் நூற்று இருபத்திரண்டு எம்எல்ஏக்கள் சசிகலாவின் பேச்சைக் கேட்டு தான் அவருக்கு எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்தனர். ஆனால் தற்போது இபிஎஸ் பொய் பேசி வருகிறார என குற்றம் சாட்டினார். சென்னையில் தரையிறங்க முடியாமல் தவித்த விமானம். வளிமண்டலம் மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இன்று செப்டம்பர் பதினாறு காலை சென்னையில் மழை கொட்டி தீர்த்தது. திடீர் மழையால் விமான சேவை பாதிக்கப்பட்டது. முன்னூற்று பதினேழு பயணிகளுடன் தோகாவிலிருந்து வந்த விமானம் சென்னையில் தரையிறங்க முடியாமல் பெங்களூரு திரும்பியது. லண்டன் சார்ஜா விமானங்களும் நீண்ட நேரத்திற்கு பிறகு சென்னையில் திரையரங்கின. சில விமானங்கள் தாமதமாக புறப்பட்டது.